வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் தமிழ்விடு தூது பாடத்தில் தரப்பட்டுள்ள கற்பவை கற்றபின் வினாக்களுக்கு விடைகளை படிக்கலாமா? மொத்தம் 2 கேள்வி கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி, நமது எண்ணங்களையும் கருத்துகளையும் எளிதாக எடுத்துரைக்க உதவுவது தமிழ்மொழி என்ற தலைப்பில் ஒரு பக்க அளவில் உரை ஒன்றை எழுதுக. ஒவ்வொருவருக்கும் தமது எண்ணங்களையும் கருத்துகளையும் எளிதாக எடுத்துரைக்க உதவுவது அவரவர்களின் தாய்மொழியாகும். நமது தாய்மொழி தமிழ். இம்மொழி பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சிறப்பான பேச்சு வடிவத்தையும் எழுத்து வடிவத்தையும் கொண்டது. அழகான வரி வடிவமும் சிறப்பான ஒலி வடிவமும் கொண்டது. இத்தகைய சிறப்புகள் இருப்பதால் தான் நாம் எண்ணியதை எண்ணியவாறே எடுத்துரைக்க முடிகிறது. காலம் காலமாக மக்களின் வாழ்க்கையை நெறிப்படுத்த இலக்கியங்களும் இதிகாசங்களும் புராணங்களும் புனித நூல்களும் தான் பயன்படுகின்றன. இவைகள் அழகு தமிழில் சொல்ல வந்ததை நேர்த்தியாக சொல்லாமல் விட்டிருந்தால் நமக்கு எதுவும் புரிந்திருக்காது. நமது மொழியின் அழகை இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு இருந்த காலத்தில் பல கவிஞர்கள் தங்கள் பாடல்கள், கட்டுரைகள், உரைகள் மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வை ஊட்டினார்கள். மக்களும் விழிப்புணர்வை பெற்றார்கள். இது எப்படி சாத்தியமானது? நமது மொழியின் சிறப்பினால்தான் என்பதை சொல்லவும் வேண்டுமா? நமது மொழியில் பல சிறப்புகள் உள்ளன. திணை வகைகள், எண் வகைகள், ஒரு பொருள் குறித்த பல சொற்கள், பல பொருள் குறித்த ஒரு சொல் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். புற வாழ்விற்கான அறிவுரைகள் மட்டும்தான் கிடைக்குமா என்ன? அக வாழ்க்கைக்கான அத்தனை அறிவுரைகளும் உண்டு நமது மொழியிலே. தமிழ் மொழி கடினமான மொழி இல்லை. புரிந்து படித்தாலும் புரிந்து எழுதினாலும் இம்மொழியை விட எளிய மொழி வேறு எம்மொழியும் இல்லை. புரியாமல் மனனம் செய்யும் போதுதான் சில சிக்கல்களை எதிர்கொள்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் சொன்னதை சொன்னபடி மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டுமானால் நாம் உபயோகிக்கும் சொற்களும் எளிமையாக இருக்க வேண்டும். வாக்கியங்களும் எளிமையாக அமைக்கப்பட வேண்டும். படித்தவர்களை விட படிக்காதவர்களுக்கு எளிமையான மொழிநடை கைவந்த கலை. நவீன காலத்தில் புதிய புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு புதிய புதிய தமிழ்ச் சொற்கள் வந்த வண்ணம் உள்ளன. கலை சொற்களை கண்டறிந்து பயன்படுத்த பயன்படுத்த அவையும் நமக்கு பழகி போகும். ஏனெனில் சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம் அல்லவா? நமது மொழியில் நமது எண்ணங்களை உணர்வு பூர்வமாக எடுத்துரைப்பது போல பிற மொழியில் எடுத்துரைப்பது என்பது இயலாத காரியம். அப்படியே எடுத்துரைத்தாலும் நாம் நினைத்தபடி நமது கருத்து சென்று சேருமா என்பதும் கேள்விக்குறிதான். எனவே நமது எண்ணங்களையும் கருத்துகளையும் எளிதாக எடுத்துரைக்க தமிழ் மொழியை பயன்படுத்துவோம்.
அடுத்தது இரண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? படித்து திரட்டுக. ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. யார் எழுதியிருக்காங்கன்னா கவியோகி சுத்தானந்த பாரதியார் எழுதியிருக்காரு. இந்த பாடலை படிச்சு இதுல இடம்பெறக்கூடிய இலக்கியங்களின் பெயர்களை வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. படிக்கும் போதே இதை வரிசைப்படுத்தலாம், ரொம்ப எளிதுதான். பார்ப்போமா? காதொளிரும் குண்டலமும், இங்க குண்டலமும் என்பது குண்டலகேசி. கைக்கு வளையாபதியும், வளையாபதி என்பது வளையாபதி. கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும், சிந்தாமணியும் என்பது சீவக சிந்தாமணி. மெல்லிடையில் மேகலையும், இங்கே மேகலையும் என்பது மணிமேகலை. சிலம்பார், சிலம்பார் என்பது சிலப்பதிகாரம். இன்பப் போதொளிரும் திருவடியும் பொன்முடி சூளாமணியும், சூளாமணியும் என்பது சூளாமணியை குறிக்கும். பொலிய சூடி நீதியொளி செங்கோலாய் திருக்குறளை, திருக்குறளை என்பது திருக்குறள். தாங்கு தமிழ் நீடு வாழ்க. ஆக இங்கே என்னென்ன இலக்கியங்கள் இடம்பெறுகின்றன? குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி, மணிமேகலை, சிலப்பதிகாரம், சூளாமணி, திருக்குறள். 7 இலக்கியங்கள் இடம்பெற்றுள்ளன. மாணவர்களே, இன்று நாம் தமிழ்விடு தூது பாடத்தில் தரப்பட்ட கற்பவை கற்றபின் வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.